Hello friends, welcome to Angel Star channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி நம்ம பண்ண போகிற ரெசிபி புடலங்காய் பருப்பு கூட்டு. இதுக்கு கடலைப்பருப்பு நூறு உலக்கில் ஒரு உலக்கு எடுத்து கொஞ்சோண்டு சீரகம், கொஞ்சோண்டு ஆயில், லைட்டாக உப்பு சேர்த்து தண்ணி சேர்த்து வேக வச்சுருக்கேன். இது ஒரு நாலு டு அஞ்சு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் வெங்காயமும் புடலங்காவும் கட் பண்ணி வச்சுட்டு இதில் வேக வைக்கிறதுக்கு தேவையான பொருட்களை அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா தேங்காய், சோம்பு, சீரகம், கசகசா, மஞ்சள் தூள், இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இதை தனியாக வச்சிடலாம். இப்போது நம்ம வேக வச்ச பருப்பில் வெங்காயம், புடலங்காய் சேர்த்து நல்லா திருப்பி ஒரு மூணுலேருந்து நாலு விசில் வேக விட்டுக்கலாம். நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம இந்த பேஸ்ட்டு சேர்த்து கொதிக்க விடணும். ஸோ ஃபஸ்ட்டு வெங்காயமும் புடலங்காவும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வேக விட்டுக்கலாம். இந்த ரெசிபி வத்த குழம்பு, காரக்குழம்பு, குழம்பு ஐட்டங்க எல்லாருக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் மஞ்சள் சீரகம்லாம் சேர்க்கறதுனால நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போது மூடி போட்டு இதை நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு. பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும். இந்த அளவு நல்லா வேகணும். வெந்ததுக்கப்புறம் நம்ம வச்சிரு அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி அலசி அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நல்லா கொதிக்க விடணும். இப்போ இது கொதிச்சிட்ருக்கப்பயே சைடில் இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்து கடுகு, பட்டை வத்தை, கருவேப்பிலை சேர்த்து நம்ம தாளிக்க போகிறோம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறம் கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பட்டை வத்தை, கருவேப்பிலை. இப்போது அந்த தாளிப்பை நம்ம கொதிச்சிட்ருக்கிற புடலங்காய் கூட்டில் நம்ம சேர்த்துக்கலாம்.
தாளிப்பு சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா வத்த விட்டாச்சு.
இப்போது இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம இறக்கிடலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் வத்தி கொஞ்சம் இன்னும் கெட்டியாக வேணும்னாலும் அந்த ஸ்டேஜ்லேயே நம்ம இறக்கிக்கலாம். எனக்கு இப்போ இந்த ஸ்டேஜ் போதும். இந்த ஸ்டேஜில் நான் இறக்கிக்கிறேன். இதை நல்லா வத்த குழம்பு, காரக்குழம்பு அந்த மாதிரி ஐட்டம்ஸ்க்கு சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதோட சாறு எடுத்து குழந்தைங்களுக்கு ஊற்றி ஊட்டினாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சாப்பிடுவாங்க. இதே மாதிரி சிம்பிளான ரெசிபீஸ் பார்க்க நம்ம Angel Star சேனலை லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.